வணக்கம், welcome to Jossy's kitchen. நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய சளி, அப்படி இல்லை தொண்டையில் இருக்கக்கூடிய சளினாலும் சரிதான், எப்படி ஒரே நாளையில் வாயு மூலமாக அப்படி இல்லைன்னா மலத்தின் மூலமாக நம்ம வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நோய் தொற்று வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் காட்டியிருக்கு, நீங்கள் செல்ஃப் குவாரண்டைனில் இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் வரணும் அப்படின்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வறட்டு இருமல் இருக்குது, அப்படி இல்லைன்னா மூக்கில் வந்து உங்களுக்கு தண்ணீர் ஒழுகுது, ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதான் இந்த ட்ரிங்க்கு. இதை நம்ம எத்தனை நாள் எடுத்துக்கணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 600 ml தண்ணீர் ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 நபருக்கு எடுத்திருக்கேன். இந்த 600 ml தண்ணீரில் முதல்ல நம்ம சேர்க்க போகிறது இந்த கருஞ்சீரகம். நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இது யாரு குடிக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 600 ml தண்ணீருக்கு ஒரு 4 கிராம் அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் தண்ணி எவ்வளோ கம்மியாக எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த சளியை அப்படியே வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வு உங்களுக்கு இந்த கருஞ்சீரகம். ஒருவேளை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இந்த மாதிரி தோல் நீக்கிய இஞ்சி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பூண்டு பற்கள். ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் முதல்ல நல்லா அம்மியில் தட்டிக்கிடுவோம். அம்மியிலாம் இடிக்கல தட்டிக்கோங்க. அடுத்ததை நம்ம இன்னொன்று சேர்ப்போம். இது இந்த மாதிரி நம்ம நச்சு எடுத்துக்கிட்டோம். இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, இந்த மாதிரி முழுசாக இருக்கக்கூடிய மல்லி எடுத்துக்கோங்க. ஒருவேளை முழுசாக உங்ககிட்ட இல்லை, பொடி தான் இருக்குது அப்படின்னாலும் பொடி எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா இப்போ நச்சுக்கிடுவோம். ரொம்ப வந்து நம்ம பச மாதிரி அரைக்கணும் மல்லியெல்லாம் அப்படின்ட்டு இல்லை. இந்த மாதிரி 1-2 உடப்பட்டுச்சு அப்படின்னாலே போதும். இப்போ இதையும் சேர்த்துருவோம். அடுத்ததாக இது கூட ஒன்று சேர்க்கணும் நம்ம. இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த கற்பூரவள்ளி இலை, ஓமவள்ளி அப்படின்னு சொல்லுவோம். கட்டாயம் எல்லார் வீடுகள்லையும் இது இருக்க வேண்டிய ஒன்று. முக்கியமாக குழந்தைகள் இருக்க வேண்டிய வீட்டில் கண்டிப்பாக அது இருக்கணும். ஏன்னா சளி எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரிதான், சும்மா நீங்கள் வாயில் போட்டு அப்படி மென்று சாப்பிட்டீங்கனாலே போதும், நல்லா அப்படி உங்களுக்கு வெளியேறிடும். கூடுதலாக சொல்லப்போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி வறட்டு இருமல் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இருமிட்டே இருப்போம். அந்த மாதிரி டைமிங்கில் சும்மா அப்படி ஒரு இலையை மட்டும் நல்லா பிச்சு கழுவி வாயில் போட்டு அப்படியே உமிழ்நீரோட மென்று சாப்பிட்டு வாங்க. 100% அதுக்கான ஒரு விளைவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான் இது. இப்போ இந்த மாதிரி 3 இலையை எடுத்துக்கிடுவோம். எடுத்து இது தண்ணீர் கூட நம்ம சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூட நம்ம அம்மியில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிற அந்த இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மட்டும் நல்லா அந்த மாதிரி கொதிச்சா போதும். 3 நிமிஷம் நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூட இந்த மாதிரி எலுமிச்சை பழம் இதை பிழிஞ்சு நீங்கள் ஜூஸ் விட்டுக்கோங்க. ஒரு நபருக்கு அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவு ஜூஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை நீங்கள் தினமும் நைட்டு படுக்கும்போது குடிச்சிட்டு படுத்துருங்க. தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்கள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு அந்த மூச்சு திணறல் பிரச்சனை இருக்குது, அப்படி இல்லை உங்களுக்கு சளி வந்து ரொம்பவே இருக்குது, தொண்டை பகுதியில் இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை நுரையீரல் இருந்தாலும் சரிதான், அது எல்லாமே உங்களுக்கு வாயு மூலமாகவும் வெளியே வந்துடும். அப்படி இல்லைன்னா மலத்தின் மூலமாகவும் உங்களுக்கு வெளியே வந்துடும். சரி, இதை யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கர்ப்பிணிகள் நீங்கள் குடிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பத்துக்காக ட்ரை பண்ணுறவங்களும் நீங்கள் இதை குடிக்க வேண்டாம். எதுக்காகனா நம்ம இதில் கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம அதை குடிக்க வேண்டாம். மிதமான ஒரு சூடு இருக்கும்போது நீங்கள் இதை குடிங்க. இரவு உணவை முடித்ததுக்கு பிறகு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு படுத்துருங்க. தொடர்ச்சியாக இதை செஞ்சுட்டு வாங்க. 3 நாட்கள் நீங்கள் எடுத்தீங்கனாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் நீங்கள் அதிகமாக எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் தொடர்ச்சியாக தினமும் கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது குழந்தைகள், பெரியவர்கள், கர்ப்பத்துக்கு தயாராகிறவங்க, கர்ப்பிணிகள் யார் வேணால் நீங்கள் குடிக்கலாம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த கிராம்பு. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனை இருக்குது, அப்படி இல்லை உடலில் கெட்ட கொழுப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது, சளி தொந்தரவு, வறட்டு இருமெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த கிராம்பு நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது அது எல்லாத்துல இருந்தும் நம்ம நிவாரணம் பெற முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு மொட்டு இருக்கிற கிராம்புவாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. மொட்டு இல்லாததை நம்ம யூஸ் பண்ணுறது நமக்கு ரொம்பவே வேஸ்ட் தான். இந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு வேண்டாம். ஆர்கானிக் ஷோரூமில் வாங்கிக்கோங்க. அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் வாங்கிக்கலாம். கிராம்பு பொடியாக தான் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலும் பொடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி பயன்படுத்தணும்னு அடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த கிராம்புவை நம்ம எடுத்துக்கலாம். இது கூட அடுத்ததாக நம்ம எடுத்துக்க போகிறது இந்த ஏலக்காய் எடுத்துக்கிடுவோம். ஏலக்காயும் உங்களுக்கு ஜீரண சக்தியை ரொம்பவே உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா அதை உங்களுக்கு சரி பண்ணும். முக்கியமாக சொல்லப்போனால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதற்கும் உங்களுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட இந்த ஏலக்காயும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம எடுத்துக்க போகிறது இந்த இஞ்சி. இதுவும் சொல்லப்போனால் உங்களுக்கு நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த சளியை உங்களுக்கு வெளியேற்றதுனாலும் சரிதான், இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த தசைகளை வந்து உங்களுக்கு வலுப்படுத்துவதற்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உடலில் உங்களுக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, பித்தம் போன்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது எல்லாத்துக்கும் இந்த இஞ்சியை நம்ம ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு வரும்பொழுது நல்ல தீர்வை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். முக்கியமாக சொல்லப்போனால் உங்களுக்கு தலையில் பொடுகு போன்ற பிரச்சனை இருக்குது, முடி வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த இஞ்சியை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த மிளகு. மிளகு பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். எந்த மாதிரியான நோய் கிருமிலாம் நம்ம உடம்புல வந்தால் கூட அதை அண்டை விடாமல் நமக்கு தடுக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு இருக்குது. நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக இந்த மிளகு நமக்கு செயல்படும். வறட்டு இருமல், உங்களுக்கு தொண்டை பகுதியில் சிலருக்கு கரகரகரன்னு இருக்கும், அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம இந்த மிளகுவை பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பரான ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த கருப்பு மிளகு இதையும் எடுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம இது கூட சேர்க்க போகிறது இந்த பட்டை, அதாவது சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்லுவோம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுலேயே இன்னொரு பட்டை வகை உங்களுக்கு இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கான பார்க்காக இருக்கும், அது நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இது வந்து ஸ்ரீலங்கன் பட்டை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவும் சொல்லப்போனால் நீங்கள் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க, உடல் நல்லா இருக்குது ஆனால் வயிறு பகுதி மட்டும் பெருசாக இருக்குது, அடி வயிற்றில் கொழுப்பு ரொம்ப ஸ்டோர் ஆகிருக்கு அப்படின்னா அதையெல்லாம் கரைத்து வெளியேற்றணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த பட்டையை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இன்றைக்கி நம்ம அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு, எந்த விதமான வைரஸ் கிருமியும் அண்டாமல் இருக்கிறதுக்கு இந்த பட்டையை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி நம்ம இது செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 250 ml நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு நபருக்கு தேவையான அளவு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து நீங்கள் மிளகு கிட்டத்தட்ட எண்ணி ஒரு 5 மிளகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடி எடுக்கிறீங்க அப்படின்னா 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவுக்கு நீங்கள் பொடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு மட்டும் நம்ம பட்டை சேர்த்துக்கிடுவோம். இதுவும் நீங்கள் பொடியாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 4 பிஞ்சு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, 4 சிட்டிகை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்க போகிறது இந்த கிராம்பு. இந்த மாதிரி மொட்டு இருக்கக்கூடிய கிராம்பு ஒரு ரெண்டே ரெண்டு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். அப்புறமா ஒரே ஒரு ஏலக்காய் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக நீங்கள் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட சேர்க்க போகிறது 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இதை எடுத்துட்டு இந்த மாதிரி 1 2 தட்டி எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து இப்போ இந்த 250 ml உங்களுக்கு 200 ml குறையணும், அது வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம்.
நல்லா நமக்கு இந்த மாதிரி கொதிச்சுட்டு இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு நீங்கள் மஞ்சள் பொடி இதை நீங்கள் சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். ஃபில்டர் பண்ணதுக்கு பிறகு இது கூட ஒரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்கணும். அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதை நம்ம இப்போது வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த தேன் தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா சுத்தமான தேனாக நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்து வாங்கிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு மிதமான சூடாக இருக்கும்போது நீங்கள் இது கூட தேன் சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா தேன் சேர்க்காமலும் நீங்கள் அப்படியே குடிக்கலாம். ஆனால் தேன் சொல்லப்போனால் ஒரு இயற்கையான தேன், நல்ல சுத்தமான தேனாக இருந்தது அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும். இப்போ இதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வேளைகள் எடுத்துக்கணும். காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பதாக ஒரு அரை மணி நேரங்கள் கழித்து, அரை மணி நேரத்திற்கு முன்பதாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு 1 மணி நேரங்கள் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தட் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.